ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் வள்ளி பாட்டி இந்த வாரம் உங்களுக்கு கதை சொல்ல வந்திருக்கேன். கதையோட பேர் Tenaliraman. தெனாலிங்கிற ஊரில் ராமலிங்கம்னு ஒருத்தர் இருந்தாராம். அவர் வந்து ரொம்ப கேலி கிண்டல் மாதிரி அகட விகடமாக பேசக்கூடியவர். அப்போ இவர் ஒரு நாள் என்னென்னா, அந்த ஊரில் உள்ள காட்டில் உள்ள காளி கோயிலை போய் கும்பிட்டுட்டு வருவோம்ட்டு கோயிலுக்கு போனாராம். கோயிலுக்கு போயிட்டு இருக்கையில் அங்கேருந்து ஒரு விவசாயி அவர் எதுக்க இவர் முன்னால் வந்திருக்கார். வரைக்கில என்ன ராமலிங்கம் எங்கே போகிற அப்படின்னு கேட்டாராம். போன வாரம் செத்து போனவன் பொண்டாட்டியை பார்க்க போகிறேன், நீயும் வாரியா அப்படின்ட்டு ராமலிங்கம் சொன்னாராம். காலையில் காட்டி இவங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே, இது நமக்கு தேவையா அப்படின்னு அவர் நினச்சிட்டு, இவன் என்னைக்கு தான் மாறுவானோ தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நான் வரல நீ போ அப்படின்ட்டு அவர் போயிட்டார். காட்டை பார்த்து ராமலிங்கம் போய்க்கிருக்காரு. போனால் அங்கே பெரிய இடி மின்னலோட மழை வர்ற மாதிரி ஒரு சத்தமாக. அப்போ போனால் உள்ளுக்கு போய் எங்கள் கோயிலுக்கு முன்னால் அம்மன் முன்னால் நின்று அப்படி கும்பிட்டுக்கிட்டு கண்ணை மூடி கும்பிட்டுக்கிட்டு இருக்கையில் பார்த்தா பெரிய மழை கொள்ளை எல்லாம் வர்ற மாதிரி பெரிய இறைச்சலோட பெரிய சத்தமாக இருந்ததாம். கண்ணை திறந்து பார்த்தா இவருக்கு முன்னால் காளி தேவி நிற்கிதான். ஆயிரம் தலையோட கண்ணை உருட்டி முழிச்சுக்கிட்டு நாக்கை தொங்க வச்சுக்கிட்டு பார்க்கவே பயங்கரமாக நிற்கிதான். ஆனால் இவருக்கு பயம் வரலையாம். டக்குன்னு சிரிச்சிட்டாராம். சிரிச்சோன்னு தான் காளி தேவி பார்த்தான், என்னடா அது நம்மளை பார்த்து சிரிக்கான்ட்டு, என்ன ராமலிங்கம் என்ன சிரிக்கிறா அப்படின்ட்டு கேட்டான். கேட்டதுதான் சொன்னான், தேவி மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து ஏன் சிரிச்சேன்னா எனக்கு ஒரு மூக்கு ரெண்டு கை இருக்குது, இதை வச்சே என்னால் ஒரு சளி பிடிச்சா சமாளிக்க முடியலையே, உங்களுக்கு ஆயிரம் மூக்கு இருக்கு, நீங்கள் என்ன செய்வீங்கன்னு நினச்சேன், அதனால எனக்கு சிரிப்பு வந்துருச்சு அப்படின்ட்டு சொன்னாராம். சொல்லவுன்னா காளிதேவி சொல்லிச்சான், நீ நல்லா அகட விகடமாக தான் பேசுகிற, சரி சரி சரி, நீ இப்படியே பேசிட்டு மக்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி பேசணும், வருத்தப்படுற மாதிரி எதுவும் கேலி கிண்டல் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிட்டு, இனிமேல் நீனு ராமலிங்கம் இல்லை, தெனாலிங்கிற ஊரில் இருந்ததுனால அந்த ஊரில் ராமன் இருந்தாலும் உனக்கு பேர் இனிமேல் தெனாலிராமன் அப்படின்ட்டு அம்மன் சொல்லிட்டு போயிருச்சான். இவருக்கு அதுக்கு பிறகு இந்த பேர் தெனாலிராமன்னு விளங்குச்சான். சரியா? இவங்க இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம கேலி கிண்டல் பண்ணலாம், ஆனால் அதை கேட்குறவங்க வருத்தப்படக்கூடாது, அது தமாசா சந்தோஷமாக ஏற்றுக்கிற மாதிரி இருக்கணும். ஓகே குட்டீஸ், இந்த க கதையை பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வாரம் உங்களை இன்னொரு கதையோடு பார்க்குறேன். Okay, bye.